panithuligal செப்டம்பர் 8, 2025. கொடுக்கப்பட்ட தலைப்பு ஒரு மர வாளியின் கதை. கொடுக்கப்பட்ட வசனம் நீதிமொழிகள் 18:21. மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் அதின் கனியை புசிப்பார்கள். இத்தாலியில நடந்ததாக கூறப்படும் ஒரு பாரம்பரிய கதை ஒன்று உள்ளது. மத்திய காலங்கள்ல இத்தாலியில் உள்ள பட்டணங்கள் தங்களுடைய அண்டை பட்டணவாசிகளுடன் அடிக்கடி சண்டையிட்டுக் கொள்வார்களாம். கிபி 1325ஆம் ஆண்டுல மெடோனா என்ற பட்டணத்தின் வீரர்கள் பொலோக்னா என்ற அண்டை பட்டணத்திலிருந்து ஒரு மர வாளிய திருடி வந்து விட்டனர். திருடிய வாளிய தங்களுடைய பட்டணவாசிகளிடம் காண்பித்து எல்லாரும் நகைத்து தங்களுடைய எதிரி பட்டணத்தாரை கேலி செய்ய அந்த செய்தி பொலோக்னா பட்டணவாசிகளுக்கு எட்டியது. இதனால ஆத்திரமடைந்த அவர்கள் அந்த வாளியை மீட்டு தங்கள் பெருமையை நிலைநிறுத்த தங்கள் படை வீரர்களுடன் சென்று அந்த வாளியை திரும்பி தரும்படி கேட்டனர். அதற்கு மறுப்பு தெரிவிக்கப்படவே பொலோக்னா பட்டண வீரர்கள் மெடோனா பட்டணத்தின் மீது யுத்தம் அறிவித்தனர். இந்த யுத்தத்துல 30,000 வீரர்களும் 2,000 போராளிகளும் கலந்து கொண்டனர். இந்த யுத்தத்திற்கு வாளியை மீட்டு கொடுக்க போப் 12ஆம் ஜான் தன் ஆதரவை கொடுத்தாராம். இந்த யுத்தமானது 1325ஆம் ஆண்டு நவம்பர் 15ஆம் தேதி நடந்திருக்கிறது. இறுதியில மெடோனா பட்டண வீரர்கள் இந்த யுத்தத்துல வெற்றி பெற்றிருந்தார்கள். இந்த யுத்தத்துல மொத்தம் 4000 வீரர்கள் உயிரிழந்தனராம். இவை அனைத்தும் ஒரு மரவாளிக்காக நடந்தன என்பது எவ்வளவு வேடிக்கையா இருக்கு. இதற்கொத்த வேடிக்கையான விஷயங்களை நம்முடைய அனுபவத்திலும் பார்க்கலாம். இப்படித்தான் நாமும் ஒன்றுமில்லாத சுய கௌரவத்திற்காக எத்தனை ஆத்துமாக்களை ஆவிக்குரிய வாழ்க்கையிலே கொலை செய்திருக்கிறோம், எத்தனை இழப்புகளை மற்றவர்களுக்கு கொடுத்திருக்கிறோம். நமக்கு மரியாதை கொடுக்காததால, நமக்கு முன்னுரிமை கொடுக்காததால, நம்ம விட அவங்க உயர்ந்திருப்பதால, அவர்கள் மீதான பொறாமையால என்று பட்டியல் நீண்டதாகவே இருக்கிறது. இவைகள் எல்லாம் வெறும் மரவாளிகள் தான். ஆனா நம் கௌரவம் கெட்டுவிட்டது என்பது போல அவர்களை குறித்து அவதூறுகளையோ அவர்களுடைய குணத்தையோ தவறான விதத்துல பரப்பி அவர்கள் மீது ஆவிக்குரிய விதத்துல தாக்குதலை நடத்துகிறோம். இதுவும் வேடிக்கைதான். அவர்களும் நம்மை போன்ற மனிதர்கள் தான், அவர்களுக்கும் வலிக்குமே. ஒன்றுமில்லாத விஷயங்களுக்காக நம் சகோதரர்கள் மீது நாம் ஏன் வன்மம் கொள்ள வேண்டும்? சற்று சிந்திப்போம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாயிருக்கட்டும்.